ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இவ்வுலகில் மாற்றம் ஒன்றே மாறாதது. உன் வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும் என்று நினைத்தால் முதலில் உன்னை உன்னை மாற்றி, உன் எண்ணங்களை செயல்களை மாற்றி நீ முதலில் மாற்றினால் அனைத்தும் நீ எதிர்பார்த்தபடியே மாறும். கடவுள் உன்னை சோதிக்கிறார் என்றால் கவலைப்படாதே, சிரித்துக்கொண்டே ஏற்றுக்கொள். ஏனென்றால் சோதிக்க தகுதியானவனாக உன்னை தேர்ந்தெடுத்து உள்ளார். என்றும் எதையாவது நினைத்து கொண்டு அடிக்கடி கவலைப்படாதே. இன்பத்தையும் துன்பத்தையும் இறைவனே தருகிறான். உனக்கான பதிலை பிரார்த்தனையின் மூலம் தேடு. தகுந்த நேரத்தில் உனக்கான உதவி கிடைக்கும். முடிந்தவரை பிரச்சனைகளை சந்திக்கும் போது மௌனமாயிரு. மௌனம் ஒரு மகத்தான ஞானம். அது தெய்வீக கலை. கடலின் ஆழமான பகுதியில் அலை இருக்காது. சலனமற்ற மௌனம் பல அர்த்தங்கள் கொண்டது. எல்லோருக்குள்ளும் ஒரு ஏக்கம் இருக்கிறது. இல்லை கிடைத்தால் பழக்கத்திற்கு ஆசைப்படுவது, பணம் கிடைத்தால் இலக்கு ஆசைப்படுவது, இரண்டும் கிடைத்தால் வேறு எதற்கோ ஆசைப்படுவது. ஆசை தொடர்ந்து இருக்க இருக்க ஏக்கமும் இருக்கும். அந்த ஏக்கம் ஆசை போல நிரந்தர குணம், மனிதனின் கல்யாண குணம். அது அவனை விட்டு போகவே போகாது. அப்படி போகாமல் இருப்பவர்கள்தான் தொடர்ந்து போராடுகிறார்கள். அவர்களே வெற்றியும் பெறுகிறார்கள். அர்த்தமெல்லாம் வாழும் வாழ்க்கையில் அதிருப்திகள் செல்லும். அது அர்த்தமில்லாத புலம்பலாக இருந்து விடாமல் அர்த்தமுள்ள அதிருப்தியாக உன்னை மாற்றக்கூடிய உந்துதலாக இருக்கட்டும். உன்னுடைய அதிருப்தி மேலோட்டமாக இல்லாமல் ஆழமாக இருந்தால் நீ கண்டிப்பாக மாற ஆரம்பிப்பாய். உன் மாற்றம் உன்னதமாக இருந்தால் அது உன்னை சந்திப்பவர்களை எல்லாம் அலைகளாக தொடும். அவர்களின் பக்குவப்பட்டவர்கள் தாங்களும் மாற ஆரம்பிக்கலாம். அப்படியே தொடர்ந்து நீ ஆரம்பித்து வைத்தவளை பேரலையாக உன் வீட்டையும் சமூகத்தையும் ஏன் நாட்டையும் கூட மாற்றலாம். காரணமில்லாமல் மாற்றங்களும் இப்படி எங்கோ ஒரு இடத்தில் ஆரம்பித்தவைதானே. இன்றே மாற்றத்திற்கான சிறு விதையை போடு, அது வளர்ந்து விருட்சமாய் மாறும். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. ஆசைக்கு மண்புக்கும் என்றும் அடிமையாக விடாதே. ஏனெனில் இரண்டுமே இறுதியில் உன்னை அடிமையாக்கிவிடும். உண்மையான அன்பிற்கு ஏமாற்ற தெரியாது, ஏமாற மட்டுமே தெரியும். அதனால்தான் இப்பொழுது நீ பாசம் வைத்து பரிதவித்துக் கொண்டிருக்கிறாய். கலங்காதே குழந்தையே. உன் வழிகளுக்கு ஆறுதலை உனக்குள்ளே தோன்றி பிறரிடம் நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தால் கிடைப்பதற்குள் பல துன்பங்களை நீ அனுபவிக்க நேரிடும்.
யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள். நீயே உன்னை காப்பாற்றிக்கொள். நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவும் நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும். நீ உயிருக்கு உயிராய் நேசித்த உறவு உன்னை பிரிந்து சென்றதை எண்ணி வருந்திக் கொண்டிருக்கிறாய். நான் உண்மையாகத்தானே இருக்கின்றேன், உண்மையான பாசம்தானே வைத்திருந்தேன், ஏன் இப்படி நடந்தது, எதற்காக இந்த பிரிவு என்று குழம்பிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் மிதிக்கின்றாய். பிரிவிற்கான காரணங்களையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இத்தனை காலங்களில் எத்தனை பெரிய பிரச்சனைகள் வந்தன. அப்போதெல்லாம் நாம் எதுவும் பேசாமல் பார்த்து கொண்டு அன்பிற்கு கட்டுப்பட்டதானே இருந்தேன். ஆனால் இப்பொழுது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயத்திற்காக என்னை விட்டு சென்று விட்டார்களே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இந்த நிமிடம் நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஓரிடத்தில் அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய். மனதில் என்னை நினைத்து கொண்டு உனக்குள் நீயே பேசத் தொடங்கு. உன்னிடம் நீயே பேச வேண்டும். அப்படியென்றால் நடந்தவைகளை பற்றி புலம்பிக் கொண்டு இருப்பதல்ல, உன் மனதோடு ஆழ் மனதோடு பேச வேண்டும். உன்னால் மனம் சொல்லும் நீ நேசித்த நபர் உன் வாழ்க்கைக்கு தகுதியானவரா என்று உன் மனதிடம் கேட்டுப்பார். அதுவே உனக்கு சரியான பதிலை சொல்லும். வெளிவரும், நிச்சயமாக அந்த பதில் வெளிவரும். சொல்வதை கேட்டு அவசர அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. உன் வாழ்க்கைக்கான சிறந்த ஒரு முடிவினை உன்னால் மனதிலிருந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அது சொல்வதை சற்று கவனித்துப்பார். உன் மனம் என்ன சொல்கிறதோ அதை கேள். உன் மனது அந்த உறவை வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள். நான் சொல்வதை மட்டும் செய். உனக்கான பதில் நிச்சயம் கிடைக்கும். உனக்கு ஆறுதலும் சரி அறிவுரையும் சரி நானே தருகிறேன். என்னை விட்டு வேறு யாரிடமும் நீ ஆறுதலையோ உன் குழப்பங்களை காண விடையோ தேடி செல்லாதே. நடந்ததை மறந்துவிடு. இனி நடக்கப் போவது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கவே நடக்காது என்று தெரிந்ததும் இவ்வுலகில் பல பேராசைப்படுவது வாழ்க்கையை மீண்டும் முதலில் இருந்து தொடங்க ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று தான் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு தீர்வு. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களை பார்த்து பார்த்து நீ அவர்களைப் போல வாழ்ந்தால் உன்னை போல் யார் வாழ்வதாகவே நீயாகவே இரு. உன் மனம் சொல்வதை கேட்டாலே போதும், உன்னை நீயே திருத்திக் கொள்வாய். வாழ்க்கை ஒரு போர்க்களம் போன்றது. இதில் பலவீனமாகவோ வேகமாகவோ வெற்றி பெறப் போவதில்லை. தன்னால் முடியும் என்பதை நம்புபவனே வெற்றி பெறுகிறான். வாழ்க்கை எதுவென்றாலும் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது.
தென்னையிலிருந்து விழுந்தவன் பிழைத்து கொள்வதும் உண்டு, திண்ணையிலிருந்து விழுந்தவன் இறந்து போவதும் உண்டு. உன்னை போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீயே வேறு ஒருவனைப் போல வாழ நினைக்கிறாய். உன் அவசரத்திற்கு ஏற்றாறு போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. நம்மிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்து நம் மனம்தான். அதை சிறப்பாக பயிற்றுவித்தால் ஏராளமான செல்வத்தை அதன் மூலம் உருவாக்க முடியும். மகிழ்ச்சியின் போதும் சோகத்தின் போதும் சமமான மனநிலையில் நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்திலிருந்து எவரும் தப்ப இயலாது. மற்றவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தும் பொழுது ஒரு பொழுதும் கவலைப்படாதே. ஏனெனில் அடிவாங்கும் கற்கள்தான் அழகான சிற்பங்கள் ஆகிறது. ஒரு கல் அடித்து அடித்து அதை செதுக்கி செதுக்கி ஒரு சிலையாக்குகின்றான். அந்த சிலை அந்த கல்லை பார்த்து சொல்கின்றது, நீ எவ்வளவுதான் என்னை அடித்தாலும் நான் அதை சிலையாகத்தான் வடிவமைக்கின்றேன். ஆனால் கல்லானது நீ அப்படியே இருக்கின்றாயே என்று கேட்டது. அதற்கு கல் சொன்னதாம், என்னை செதுக்குகின்றவர்கள் அழகாக செதுக்கினால் நான் அழகான சிலையாக மாறுகின்றேன். என்னை செதுக்குகின்றவர்கள் சரியில்லை, அவர்கள் மனது தூய்மை இல்லை என்றால் நான் அழகு இல்லாத ஒரு சிலையாக மாறுகின்றேன். அது சிலை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போகின்றது. ஆகையால் நம் மீது யார் அன்பு கொண்டு, அதாவது உண்மையான அன்பு கொண்டு பேசுகின்றார்களோ, நம் மீது பழகுகின்றார்களோ, அவர்கள் மட்டுமே நம் வாழ்க்கையில் உறுதியான கடைசி வரையும் இறுதி வரையிலும் வரக்கூடிய உண்மையான உறவாக இருக்கா இருக்க போகின்றார்கள் என்று அர்த்தம். ஆகையால் யாரை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன் அப்பன் முருகன் உன் வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேற்றி தருவான் என்று நம்பிக்கொண்டு நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.